P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. டிஜிட்டல் முறையில் நடிகர் திலகத்தோட திரைப்படங்கள் வெளிவர இருக்கிறது. என்னென்ன திரைப்படங்கள் திரையரங்கு வருகிறது என்று பார்க்கலாம் ரீ ரிலீஸில். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட திரைப்படங்கள் ரீ ரிலீஸில் சக்கப்போடு போடுகிறது. சில திரைப்படங்களையும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. என்னென்ன திரைப்படங்கள் என்று குறிப்பாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த வீடியோவில் ரீ ரிலீஸ் படங்களை. தெய்வமகன் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏசி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் ஜெயலலிதா, பண்டாரிபாய் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மேசர் சுந்தரராஜன், எம் என் நம்பியார், நாகேஷ். சூப்பரான ஒரு திரைப்படம். மூன்று வேடத்தில் நடிகர் திலகம் நடிச்சிருப்பார். இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம் எந்த ஒரு நடிகராலும் நடிக்க முடியாது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தேவமகன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. தேட்டரில் நூறு நாள் ஓடி சக்கப்போடு போட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த கதாபாத்திரத்தில் மற்ற நடிகர்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவர் மட்டும்தான் இந்த திரைப்படத்தில் நடிக்க முடியும். நடிப்பின் அரக்கனாக மூன்று வேடங்களில் இந்த திரைப்படத்தில் தன்னோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பார். திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் சக்கப்போடு போட்ட இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா போர்க்கே தரத்தில் ரீரிலீஸ் பண்ணுவதற்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இந்த திரைப்படமும் திரையரங்கு வர காத்திருக்கிறது. நடிகர் திலகத்தோட ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நடிகர் திலகத்தை திரையில பார்ப்பதற்கு உற்சாகமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தெல்ல தெளிவாக மூன்று வேடங்களையும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மச்சம் இருக்கும், ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தன்னையே போல அந்த குழந்தை பிறந்திருப்பாரு. படத்தோட கதைகளம் என்பது ஒரு ரணகலமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். தியேட்டர்லையும் சரி ரசிகர் மத்தியிலும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் தியேட்டரில் நூறு நாள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி சக்கப்போடு போட்ட ஒரு சிறந்த திரைப்படம். வெள்ளி விழா ஓடியது. அந்த சமயத்தில் வெள்ளி விழா ஓடிய மிகப்பெரிய ஒரு திரைப்படம். தியேட்டரில் நூறு நாள் கடந்து நிறைய ஓடி இருக்குது. அதனை தொடர்ந்து நூற்றி எழுபத்தி நாள் நிறைய தியேட்டரில் ஓடி சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாடலும் சரி படமும் சரி வேற லெவலில் கொண்டாடப்பட்டது. இந்த திரைப்படத்தையும் போர்க்கே தரத்தில் நடிகர் திலகத்தோட தேவமகன் திரைப்படம் திரையரங்கு வர இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படம் காத்திருக்கிறது. நடிகர் திலகத்தின் ஒரு அரக்கு நடிப்பனாக நடித்திருக்கும் தெய்வமகன் திரைப்படம். இது போல எந்த ஒரு நடிகரோட திரைப்படத்தையும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம், ஒரு சூப்பர் திரைப்படங்க. இப்படிலாம் நடிக்கிறதுக்கு இப்போ இருக்க நடிகரால் முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு தெளிவான திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்த திரைப்படமாக ராமன் எத்தனை ராமனடி என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கே ஆர் விஜயா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பத்மினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு வேலித்தனமான ஒரு கேரக்டரில் நம்ம நடிகர் திலகம் நடிச்சிருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் இப்போ ஆரம்பத்தில் ஒரு நடிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கனாக நடிச்சிருப்பார். பொதுவாக அவர் பெரிய ஒரு நடிகனாகி வருவார் பார்க்கணும். திரும்ப அவங்கள கல்யாணம் பண்ணணும் கே ஆர் விஜயாவை. அதில் சில சம்பவங்கள்லாம் நடக்கும். படத்தோட கதைகள் சுவாரஸ்யமாக இருக்கும். படத்தில் பாடலும் சூப்பராக நடிப்பிச்சிருக்கும். இந்த மாதிரி நடிகர் திலகம் இப்படிலாம் நடிக்க முடியுமாங்கிற மாதிரி இந்தந்த கதாபாத்திரத்தில் நடிப்பு திறமை வாய்ந்த ஒரு நவரச நாயகனாக அழைக்கப்படுவது நம்ம நடிகர் திலகம் தான். இவரை போல எவரும் நடிக்க முடியாது. அதனால தான் நடிகர் திலகம் என்று ஒரு பேர் பட்டமும் கொண்ட ஒரு சூப்பர் நடிகர் இவர். இந்த திரைப்படமும் போர்க்கே தரத்தில் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தேதிகள் அறிவிக்கப்படல. கூடிய விரைவில் இந்த திரைப்படம் டிஜிட்டல் முறையில் திரையரங்கு வெளியிடுவாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க, பல முறை பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு தத்ரூபமான ஒரு திரைப்படம் தான் இந்த ராமன் எத்தனை ராமனடி. மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கு வர காத்திருக்கிறது. ரசிகரோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய ராமன் எத்தனை ராமனடி ஒரு கலக்கலான ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு சூப்பர் திரைப்படம், ஒரு சென்டிமெண்டான ஒரு திரைப்படங்க. அவர் பெரிய ஒரு நடிகனாகவே திரும்ப வருவார். சென்டிமெண்ட்ல கொண்டு போய் படத்தோட பிளாஷ்பேக் சூப்பராக முடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு துல்லியமான ஒரு திரைப்படம் தாங்க ராமன் எத்தனை ராமன். போர்க்கை தரத்தில் கூடிய விரைவில் வெளியிடப்படுகிறது. டேட் அறிவிக்கப்படும். அடுத்த திரைப்படமாக புரட்சித் தலைவர் அவர்களின் ரிக்ஷாக்காரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் வெளிவந்தது. எம் கிருஷ்ண நாயர் இயக்கத்தில் புரட்சித் தலைவர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் நிறைய பேர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மஞ்சுளா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே குறிப்பாக எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரீலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக இப்பவும் பார்த்தீங்கன்னா ரீலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஐநூறு பேருக்கு ரிக்ஷா வாங்கி கொடுத்தாரு. அந்த மாதிரி ரிக்ஷா போட்டி படத்தில் பாடலிருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். ரிக்ஷாக்காரன் தேட்டரில் சக்க போட்டு போட்ட வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. அரண்மனை பேலஸ் பேலஸில் பார்த்தீங்கன்னா நாலு காட்சிகள், தினம் தினம் நாலு காட்சிகள் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு சூப்பரான ஒரு தரமான ஒரு திரைப்படம் தாங்க ரிக்ஷாக்காரன். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய புரட்சித் தலைவர் ரசிகர்களை மகிமைப்படுத்தும் அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தை எம்ஜிஆர் பக்தர் தரிசனமாக அரண்மனை பேலஸில் தினசரி நாலு காட்சிகளை வெளியிடுறாங்க. குறிப்பாக இருபத்தஞ்சிலிருந்து பத்து இருபத்தி அஞ்சு இன்றைய தினத்திலிருந்து திரையரங்கில் வெளியிடுவாங்க. அங்கே இருக்க சுற்று வட்டார மக்கள் எல்லாரும் பாருங்க. அதனைத் தொடர்ந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற பல ஊர்களில் இந்த ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தை திரும்பியும் ரீலீஸ் போர்க்கை தரத்தில் பண்றாங்க. ரசிகர்களோட எதிர்பார்ப்புக்கு தக்க பதிலாக இந்த திரைப்படம் சூப்பர் திரைப்படம். பொதுவாக இவரோட நடிப்பு திறமை இந்த திரைப்படத்தில் பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். மஞ்சுளாவுடன் இந்த திரைப்படத்தில் பாடல் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பொதுவாக மற்ற திரைப்படங்களோட இந்த திரைப்படத்தில் ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம் தான் புரட்சி தலைவரோட நடிப்பு திறமை இருக்கும். ஃபைட்டும் வேற லெவலில் இருக்கும் இந்த திரைப்படத்தில். ரிக்ஷாக்காரனில் ஒவ்வொரு ஃபைட்டும் புரட்சி தலைவர் அவர் நடிப்பை மிஞ்ச முடியாத அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். தியேட்டரில் வெளிவிழா கொண்டாடிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படம் திரும்பியும் ரீலீஸ் பண்ணதாங்க. திரும்பியும் தேட்டரில் நூறு நாள் ஓடி சக்க போடு போடும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு ரிக்ஷாக்காரன் திரைப்படம். தேட்டரில் போய் கண்டு மகிழுங்கள் இன்று முதல். அடுத்த திரைப்படமாக சிரித்து வாழ வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல எஸ் எஸ் பாலசுப்ரமணிய இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் லதா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க.
இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வெளியிட்டிருக்காங்க. சிரித்து வாழ வேண்டும். தியேட்டரில் பார்த்தீங்கன்னா ரசிகரோட உட்காந்து அந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. சிரித்து வாழ வேண்டும் என்ற திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைகளை கொண்ட திரைப்படம். சரண் திரையரங்கில் போர்க்கை தரத்தில் நாலு காட்சிகள் தினம் தினம் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் அங்கே உள்ள எல்லா மக்களுமே அங்கே போய் அந்த திரைப்படத்தை பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மகிமையான ஒரு திரைப்படம். புரட்சித் தலைவர் அவர்களோட ரிக்ஷாக்காரன், அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிரித்து வாழ வேண்டும் ரெண்டு திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸில் நல்ல ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கு. அதனை தொடர்ந்து இதே கனியும் ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த தேட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு பழைய தேட்டர் தான். பழைய தேட்டராக இருந்தாலும் பழைய திரைப்படங்களை ரீலீஸ் பண்ணும்போது அந்த தேட்டரில் பார்க்கும்போது ஒரு மகிமை இருக்கும். சரண் சினிமா என்கிற ஒரு திரைப்படம் அப்போ எப்படி இருந்துச்சோ அதே போல தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணியிருப்பாங்க. சீட்டெல்லாம் இருக்கைகள் எல்லாமே பொதுவாக இருக்கைகள் நூறு இருக்கைகள் மேலே நூற்றம்பது இருக்கைகள் கொண்ட ஒரு திரையரங்கம். இந்த திரையரங்கில் போய் நீங்கள் கண்டு மகிழலாம். போர்க்கை தரத்தில் நம்ம புரட்சி தலைவர்கள் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் திரையரங்கில் சக்க போடு போட்டு கொண்டு இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மற்ற திரைப்படங்கள்லாம் எந்தெந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். குறிப்பாக புரட்சி தலைவர்கள் சிரித்து வாழ வேண்டும். இந்த சிரித்து வாழ வேண்டும் லதா மற்றும் பார்த்தீங்கன்னா நம்ம புரட்சி தலைவரோட காம்போ பொறுத்த வரைக்கும் படத்தோட வேறு லெவலில் கொண்டு படம் தேட்டரில் நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக, தரத்தின் உயரமாக அமைக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக இந்த சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் அமைந்தது. இரண்டு கதாபாத்திரமே வெவ்வேறு கதாபாத்திரம். ஒருத்தர் போலீஸ் கதாபாத்திரம், ஒருத்தர் நார்மலான ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தோட வசூலை பற்றியும் நம்ம குறிப்பாக இன்னொரு நாள் பேசலாம். குறிப்பாக சிரித்து வாழ வேண்டும் ரீலீஸில் சக்க போடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தல அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் அட்டகாசம் சரண் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் அஜித் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். அக்டோபர் முப்பத்தொன்று முதல் திரையரங்கில் வெளிவர காத்திருக்குது. தல ரசிகர்கள் ரொம்ப கொண்டாடுவாங்க. அக்டோபர் முப்பத்தொன்று தாங்க தல தீபாவளி என்கிற அளவுக்கு தலையோட இரட்டை வேட திரைப்படம் வெளிவர இருக்கிறது. ரசிகர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு போர்க்கை தரத்தில் கிட்டத்தட்ட அறிவிச்சிட்டாங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னே. இந்த திரைப்படம் வந்து அக்டோபர் முப்பத்தொன்று திரையரங்கில் வெளியிடப்படுவாங்க. ரசிகர்கள் கொண்டாடுங்க. பட்டாசு வெடித்து தலையோட தீபாவளியை அந்த தலை தீபாவளியை கொண்டாடும் அளவுக்கு இந்த திரைப்படமும் வர இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு போஸ்டரையும் பார்க்கணும், வெறித்தனமான போஸ்டர்லாம் தல அஜித்குமாரோட போஸ்டர்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல, அதுபோல் தல அஜித்குமாரோட திரைப்படத்துக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கிறது. தலை இல்லாத ஒரு தீபாவளி தலை தீபாவளியான்னு சொல்லி போஸ்டே ஒட்டியிருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி நாலில் சக்க போர்டு போட்டு தேட்டரில் நூறு நாள் போட்டு வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த அட்டகாசம் திரைப்படம் இப்போ பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு அக்டோபர் முப்பத்தொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணுறாங்க. போர்க்கை தரத்தில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தரமாக பண்ணியிருக்காங்க. படத்தை தேட்டரில் போய் உட்காந்து தாறுமாறாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் அக்டோபர் அக்டோபர் முப்பத்தொன்று அட்டகாசம் திரைப்படம். தலையோட தலையை வேற கோணத்தில் காமிச்சிருக்காங்க. ரெட்டை பிறவிகள் ஏ ரெட்டை அப்படிம்பாப்புல வில்லனை பொறுத்த வரைக்குமே ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா புரட்டி எடுத்திருப்பார் தலை அஜித்குமார். நல்ல ஒரு கெட்டப்பில் வேட் ஸ்டைலில் சூப்பராக இருப்பார். இப்படி ஒரு திரைப்படம் தலை ரசிகர்களுக்கு முப்பத்தொன்று காத்திருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட், நடிகர் திலகத்தோட ரீ ரிலீஸ் ஆகும் திரைப்படங்களையும் பார்த்தோம். புரட்சி தலைவர் திரைப்படங்களும் தல அஜித்குமார் திரைப்படங்களையும் பார்த்தோம். குறிப்பாக இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. தேட்டரில் சக்க போடு போட காத்திருக்கும் இந்த திரைப்படங்களை தான் நம்ம வரிசையாக இந்த வீடியோவில் பார்த்தோம். குறிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். டிஜிட்டல் முறையில் இந்த படம்.